Hello friends, welcome to my channel Hello Priya. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான தக்காளி சட்னி தாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு, ஈஸியாகவும் பண்ணிடலாம். சுட சுட இந்த மாதிரி இட்லி வச்சு இல்லை தோசையோ ஊற்றி இந்த மாதிரி இந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இது நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஒரு பேன் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது சட்னி நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக கடுகு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கலாங்க. நம்ம அரைக்க போகிறோங்கிறதுனால நான் பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கும் போதே ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். காரத்துக்கு நான் இன்னைக்கு 4 காஞ்ச மிளகாய் போடுறேங்க. நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கினதுமே ரெண்டே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளியில மேலே ஒரு மாதிரி ஸ்டெம் பகுதி ஒன்று இருக்கும், அதை கட் பண்ணி எடுத்துட்டு சேர்த்தீங்கன்னா சீக்கிரமா வதங்கும். கொஞ்சமா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் லைட்டா உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டா வெந்து தோலெல்லாம் உறிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா சாஃப்டா வெந்துருச்சுங்க. இப்போ பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி தோல் உறிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு சாஃப்டா வேக வச்சுக்கோங்க. இப்போ இது ஆறுனதும் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். அரைக்கிறதுக்கு முன்னாடி சட்னிக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நான் அரைச்சிட்டேன். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இது ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம சட்னியை தாளிச்சிடலாங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இதை நம்ம சட்னியில சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம தாளிச்சதை கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி சட்னி ரெடி. இது ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இட்லி தோசையெல்லாம் சுட சுட சுட்டு நல்லா இதை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சீக்கிரமும் இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சிடலாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.